ஜூலை 21 அண்ணா சீரியல் வரக்கூடிய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சூடாமணி எதுக்காக ஜெயிலுக்கு போனாங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே பரணி பாக்கியா கிட்ட சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே பாக்கியாவுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. அடச்ச, இந்த மனுஷன்லாம் ஒரு மனுஷன்தானா? இந்த மாதிரி கேடுகட்ட ஆளுக்கெல்லாம் சோத்துல விஷத்தை வச்சு கொல்லணும். உன்னைய ஜெயிலுக்கு அனுப்பிட்டு இந்த குடும்பத்தை படாத பாடுபடுத்திக்கிட்டு இருக்கிறான் அந்த ஆளு. அந்த ஆளு பேச்சை நம்பி நீ உன் பச்சை பிள்ளைங்களை விட்டுட்டு ஜெயிலுக்கு போயிருக்கிற. எப்படி மதினி உனக்கு மனசு வந்தது அப்படின்னு கேட்டு மறுபடியும் கதற ஆரம்பிக்கிறாங்க பாக்கியா. உன்னையையும் இந்த குடும்பத்தையும் இந்த அளவுக்கு சின்ன பின்னமாக்கன்னு அந்த ஆளை நான் சும்மா விட போறது கிடையாது அப்படின்னு பயங்கர கோவத்தோட கண்ணகி மாதிரி கிளம்புறாங்க பாக்கியா. அப்பதான் பரணி சொல்றாங்க, சூடாமணி அத்தை இங்க இருக்கிறது யாருக்குமே தெரியாது. அவங்க அம்மா எப்படி இருப்பாங்கன்னு கூட யாருக்குமே தெரியாது. அதனால தான் நாங்கள் சூடாமணி அத்தையோடைய ஃப்ரெண்டுன்னு சொல்லி இந்த வீட்டில் இருக்க வச்சிருக்கிறோம். தன்னோட அம்மா ஏமாந்து போய் 20 வருஷமா ஜெயிலில் கடந்தது தெரிஞ்சா இந்த பிள்ளைங்களோட மனசு எவ்வளோ கஷ்டப்படும். அதனால அத்தை மறுபடியும் பர்மனெண்ட்டாக ஜெயிலில் இருந்து வெளியே வர்றப்ப தான் இவங்க தான் சூடாமணிங்கிற விஷயம் ரத்னாவுக்கெல்லாம் தெரிய வரணும். அது வரைக்கும் இந்த விஷயம் வெளியே தெரியக்கூடாது. அதனால நீனும் பார்த்து ஜாக்கிரதையாக இருந்துக்கம்மா. எசக்கி கிட்ட தப்பி தவறி கூட சொல்லிடாத, அவனால் தாங்க முடியாது அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்டி, முதல்ல என்னைய வீட்டுக்கு போக விடு. அந்த மனுஷனை 4 வாரத்தை நறுக்குன்னு கேட்டால் தான் என் மனசு ஆறும். இந்த பச்சை பிள்ளைங்கள பாலுக்குடி மறவாத பிள்ளைங்களை விட்டுட்டு இந்த பொம்பளைய ஜெயிலுக்கு அனுப்பிட்டு இந்த குடும்பத்தை கொஞ்சம் நெஞ்ச பாடாப்படுத்துனா இன்னும் வரைக்குமே இந்த குடும்பத்தை ஏதாவது பண்ணணும்னு துடுதுடிச்சுக்கிட்டு இருக்கிறான். இந்த மனுஷனை நான் என்ன பண்றேன்னு பாரு அப்படின்னு பயங்கர கோபத்தோட கண்ணகி மாதிரி கிளம்பிட்டாங்க. சவுந்தரபாண்டிக்கு பசி எடுக்குது, ஒரு பக்கம் தண்ணியும் தவிக்குது. பாக்கியா எங்க இருக்கிற, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிற, எனக்கு தண்ணி தாகமா இருக்குது, தண்ணி எடுத்துட்டு வா, பசிக்குது, டேபிள்ல டிஃபன்லாம் எடுத்து வை அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்பதான் பாக்கியா தலையெல்லாம் விரிச்சு போட்டுக்கிட்டு பயங்கர கொலை வெறியோட பேய் பிடிச்ச பொம்பளை மாதிரி வந்து நிற்கிறாங்க. பாக்கியாவை பார்த்துட்டு ஒரு நிமிஷத்துல சவுந்தரபாண்டிக்கு பீதி ஆயிருச்சு. என்னடி இப்படி வந்து நின்றுக்கிட்டு இருக்கிற, என்ன என்னையவே பயமுறுத்தி காட்டுறியா, பசிக்குது டிஃபன் எடுத்து வைன்னு சொன்னா தலையெல்லாம் விரிச்சு போட்டுக்கிட்டு இப்படி பத்திரகாளி மாதிரி வந்து நின்றுட்டு இருக்கிற அப்படின்னு கேட்குறாங்க. உனக்கெல்லாம் சாப்பாடு போட்டு யாருக்கு புண்ணியம் சேர போகுது? என் மருமக அன்னைக்கே உன்னைய குத்துறதுக்கு வந்தான், அன்னைக்கே குத்த விட்டுருக்கணும். அவ மனசுக்குள்ள எவ்வளோ கோவம் இருந்திருந்தா உன்னைய குத்தி கொலை பண்ணுற அளவுக்கு அவன் துணிஞ்சிருப்பான். அன்னைக்கு நான் வந்து தடுத்துட்டேன். ஒரு பாவமும் அறியாத ஒரு பொம்பளைய ஜெயிலுக்கு அனுப்புனது மட்டும் இல்லாமல் அந்த குடும்பத்தை தாங்கு தாங்குறேன்னு சொல்லிட்டு அந்த குடும்பத்தை நாசம் பண்ணிக்கிட்டு இருக்கிற, இன்னுமே அந்த குடும்பத்தை பழிவாங்க துடிக்கிறியே, உன்னையெல்லாம் என்ன மனுஷன், உன்னையெல்லாம் என்ன ஜென்மத்தில் சேர்க்கறது? நீ செஞ்ச பாவம் எல்லாத்துக்குமே கண்டிப்பாக சீக்கிரமாக அதுக்கான தண்டனையை அனுபவிப்ப. அப்போ பச்சை தண்ணி கொடுக்கறதுக்கு கூட ஆள் இல்லாமல் நீ நாண்டுக்கிட்டு தான் சாக போற அப்படின்னு பாக்கியா பயங்கர கொலவெறியோட சவுந்தரபாண்டிக்கு சாம்பை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஏய் நிறுத்து, என்ன நீ எங்கேயோ போயிட்டு வந்துட்டு என்கிட்ட வந்து சாமி அடிக்கிட்டு இருக்கிற? நான் யாருக்கு துரோகம் பண்ணுனேன், நான் யாரை ஜெயிலுக்கு அனுப்பி வச்சேன் அப்படின்னு கேட்குறாங்க. ஓஹோ, உனக்கு தெரியாதுல்ல, எல்லாமே டீட்டெயிலாக சொன்னா தான் தெரியுமோ? அதுவும் ஒரு நாளைக்கு வரும் வெளியே, அப்போதைக்கு உன்னைய நான் என்ன பண்ணுறேன்னு பாரு. நீ எல்லாம் ஒரு மனுஷன், உன்னையெல்லாம் என் புருஷன்னு சொல்கிறதுக்கே எனக்கு அசிங்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சௌந்தரபாண்டி கட்டின தாலியை கழட்டி அவங்க மூஞ்சிலேயே விட்டு எறிகிறாங்க.